எல்லாரும் சாமியை கும்பிட்டுக்கோங்க இன்னைக்கு. ஓகேவா? இளையாயம்மன் தாவணி பாடும் தாவணி பாடும் அருந்ததி பாடும்.
என்ன பண்ண கழுத்துக்கிட்ட கொண்டு வச்சுப்பேன்.
ம்.
இல்லைன்னா ஹாய் சொல்லிட்டு போவாங்க.
ஹாய்ப்பா Munusamy, hi. Like done, thank you.
food ஓகேயா? இல்ல okay இல்ல ஓகே இல்ல ஃபுட்டு.
Food ரெண்டு பேரும் சூப்பர், thank you. புதுசாக வந்தாங்க சேனலை சப்ஸ்கிரைப்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவுக்கு லைக்.
முனுசாமி எல்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க.
ஆமா.
தேங்க்ஸ்ப்பா. லைக் கொடுங்க, லைக் கொடுத்துருங்க. ஹாய்ப்பா, ஹாய்ப்பா. வாங்க மணி.
ஐயோ டைமண்ட் லைவ் நேற்று சேர்ந்தாங்கன்னா பாத்தீங்களா?
ஏ வாங்க மணி. ஏன் மணி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கலாமா?
முடிவு எடுக்கலாமா நீங்க? என்னாச்சு?
மணி வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முனுசாமி லைக் டன், தேங்க்யூப்பா. மணி லைக் கொடுத்துருங்க மணி. யமதர்மன் வாடா ராகு. டேய் ராகு, நமக்கு நம்ம
நீ ஏன்டா லைவ் வர மாட்டற? என்னமோ தனியா பார்ட்டி எல்லாம் கொண்டாடிக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியோ?
அம்புட்டுக்கு தைரியம் ஆயிட்டு உனக்கு.
வந்துருச்சு உனக்கு.
டேய் நேற்று டைமண்டில் நம்ம மணி அவர்கள் ஜாயின் பண்ணாங்க.
ஜாயின் பண்ணிருக்காங்களா?
ரொம்ப ரொம்ப நன்றி மணி. நீங்கள் நல்லா இருக்கணும்.
நன்றி சொல்லிடு ராகவ்.
உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்லாக இருக்கும்.
நல்லா இருக்கணும்.
அனைவருமே ஜாயின் பண்ண அனைவருமே, ஜாயின் பண்ணாதவங்களும் நல்லா இருக்கணும் சாமி.
ஆமா நல்லா இருக்கணும். ஆமா
சுயநலமாக யோசிக்கிறோன்னு நினைக்கக்கூடாதுல்ல. எல்லாருமே நல்லா இருக்கணும். ராகவ் சாப்பிட்டியாடா? நேற்று வெளுத்து கட்டிட்ட போல இருக்க.
ஆமா மெசேஜை காணும்.
நைட்டு நீ வருவேன்னு லைவ்ல பார்த்தோம்டா, வரவே இல்லை.
சுட்டியா
அட முச்சந்தானே. Good morning Dolu.
morning, good morning.
Dolu லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
ஆமா. இன்னும் யாரோட கமெண்ட்டையும் காணவில்லை.
வரும்.
எங்க மணி?
Which place? இதுவா? கோவில்.
நேற்று இருந்தா அதே
கோவில் டோலு.
சக்திவேல் ஹாய்.
ஹாய்ப்பா.
எதையும் உனக்கு
என்னங்க நேற்று என்ன சொன்னீங்க? நாங்கள் தான் வந்தோமே மணி. நீங்கள் வந்தீங்களா? நைட்டு லைவ் வரலையா?
ஆமா
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே. Super, beautiful, thank you. நேற்று ரூம் போகல, ஆஃபீஸ்லேயே இருந்துட்டேன்.
ஆஃபீஸ்லேயே இருந்தேன். அப்படியா? ப்ளீஸ் சேவ்
அப்படியாடா? ஓகே. வசந்தி அண்ட் துர்கா.
துர்காப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மரங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க வந்தீங்க?
ஏய் நேற்று ஆமாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையா என்னன்னு தெரில.
வந்த மணி வரலையோ?
எத்தனை மணிக்கு வந்தோம்? 7.
என்னப்பனல்லவா என்.
வந்தோம் வந்தோம். நீங்க தான் ஆளை காணும்.
வந்து கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் இருந்தோம். 5 நிமிஷம் இருந்துட்டு வரல யாரும். Temple name please. Ilaiyayi Amman. வாய் தராசே,
நானும் என்னமோ வயல்ல என்னமோ படிக்கிறேன்.
வாய் திறக்கணுமா?
எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தோம்?
இந்திய டைம் படி 7 o'clock.
7 o'clock வந்தோம்பா. ஹாய். சாப்பிட்டோம்.
தனி ஒருவன். என்ன உங்க கமெண்ட் அப்படி போட்டிருக்கீங்க?
ஆனாலும் பத்தல சாப்பாடு.
ஹாய் ஹாய் ஹாய். நான் வந்துட்டேன்ல.
வாங்க பாஸ்.
பாமா தாஸ் பாஸ் வர்மா வர்மா பாஸா? நேச்சுரல் 5 தேங்க்யூப்பா. வந்த நேரம் லைக் கொடுத்துருங்கப்பா.
எல்லாரும் பேசி டயர்டா வேணாம். அதனால யாராவது ஒருத்தவங்க பேசுங்க, யாராவது ஒருத்தவங்க கோயிலுக்கு போவோம்.
ம். நான் படிக்கிறேன் அப்புறமா.
ம்.
ஆகும் மத்தியான சமையல் என்னடா? ஸ்ரீலங்கா நேச்சுரல் அப்படியா? தில்சன் தில்சன் ஸ்ரீலங்கன் நேச்சுரல். சரி நைட்டு வரேன் அப்படின்ட்டு இருக்கீங்க மணி.
ஓகே மணி.
வணக்கம் பால்ராஜ் பாலு, வணக்கம் வணக்கம். நீங்க வரலன்னு நினைக்கிறேன். வந்தோம் ஒரு 5 மினிட்ஸ் வந்தோம். Thank you Mani, thank you thank you, ரொம்ப நன்றி.
நன்றி மணி.
ராஜ்கிரண் என் பெயர், வாங்க வாங்க. ஹாய்ப்பா, ரொம்ப நன்றி Mani. Murthy hi hi hi.
Rajkiran, Rajkiran hi.
அக்கா சொல்லுங்க.
Murthy hi. Sakthivel hi. Sakthivel நீங்க தான் சொல்லணும். லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சாப்பிட்டாச்சு ராஜ்கிரண்.
இனிமே கொஞ்சம் நான் சாப்பிடணும்.
இன்னொரு வாட்டி சாப்பிடுவோம். காலை சாப்பாடு கொஞ்சமா சாப்பிடுவோம்.
மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டாச்சா?
கோவில்ல இருக்கோம்ப்பா, கோயில்ல இருக்கோம். மூர்த்தி சாப்பிட்டீங்களா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைவுக்கு ஒரு லைக் கொடு.
லைக் கொடுத்துருங்க.
அப்புறம் சொல்லுங்க, என்ன விசேஷம், எப்படி இருக்கீங்க? பொழுதெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது,
ஜோஸ்வா, அது பொழுது அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு.
பாட்டுக்கு போட்டே இருக்கு.
எங்களுக்கு தான் கஷ்டமா போகுது.
நீங்க ரெண்டு பேரும் அக்காவும் ஒரே வீட்டு மருமகள். அவங்க மூத்த மருமகள், நான் இளைய மருமகள். பாய் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைவுக்கு லைக் கொடுத்துங்க. வீட்டுக்கு எப்போ போவீங்க? ஏன் போயிடுவோம் மூர்த்தி, கோயிலுக்கு வந்திருக்காப்ல, சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போயிடுவோம்.
ஏன்ப்பா? போவோம் 11:30 போவோம் போவோம். ஏன் மூர்த்தி?
ஆறுமுகன் உன் நந்தவனத்தில் ஒரு லைவ் மிகவும் அருமை சகோதரிகளே. Thank you தேங்க்யூப்பா. நன்றி. இனிமே தான் சாப்பிடணும். காலையில் மாத்திரை போட்டிங்களா? ஆ, மாத்திரை முடிஞ்சிருச்சு.
ராஜ்கிரண் என்ன வருத்தம்? ஏன் லைவ் வர்றதில்ல? ஆச்சு.
கஷ்டமா? அப்படி என்ன கஷ்டம்? குடும்ப கஷ்டமா?
யாருன்னா வைறாங்களா?
வய ஜோசா யாரு வய போறாங்க?
யாரும் வைவாங்களா எங்களை? அதெல்லாம் வைவாங்க.
நம்மள யாரும் வய மாட்டாங்க.
ம்.
வேலைகள் அப்படி இருக்கு. வேலை சுமைகளை சொன்னேன்.
ஆமா.
எந்த ஊர் சொல்லுங்க? திருச்சிராப்பள்ளிப்பா. Can I come there? இங்கயா? கோயில்ல இருக்கீங்களா? ஆமா ஆறுமுகம், கோவிலில் சுத்திலும் வயல், வயல்வெளி.
சொல்லிருக்காங்களா?
சிம்மம் வாடா ராகு.
வாடா ராகம்.
லைக்க குடுறா தம்பி.
நேத்து மாதிரி இன்னைக்கு ஆனா போகல.
ம், போகும். கொஞ்சம் லேட்டாக போகும்.
லேட்டா போகும்.
லைக் போட்டாச்சாக்கா? Thank you Sakthivel. மணி ஆகலைல்ல. ரிப்ளை மீ அக்கா. டோலு சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க நல்லா இருக்கோம் மாறுமா அண்ணா.
வாங்க சபிமா, ஹாய்.
கத்தார் நாட்டிலிருந்து சபி ஹாய்.
ஆறுமுகம் ஆறு கத்தார் நாட்டில் வாங்க. என்ன பெரிய வேலை? நம்ம பார்க்காத வேலை. அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டா என்ன பண்றது? அது கரெக்டு தான். நேச்சுரல் வேணும்.
எந்த ஒரு கோயிலுக்கு கும்பகோணம் எல்லா இருக்கு தான் சாமி வருவோம்.
எந்த ஊருங்க? கோயில்ல இருக்குங்க. ஆமா,
கோயில்ல இருக்க கும்பகோணமே நாங்க தான் வச்சிருக்கோம்.
இங்கே தான் இந்த பாருங்க, இந்த கோயிலில் தான் இருக்கு. ஓகே, பார்த்தீங்களா? Can see you in Trichy. Madurai Veeran லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. இந்த டயத்துக்கு ஆனால் முழிப்பு வந்துடுது நானும் சபிமா.
வேலையா?
ஆமாம் சபி, சாப்பிட்டீங்களா சபி?
ஆமாப்பா, வேலைதான்.
உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கா? புரட்டாசி சனிக்கிழமை என்ன ஸ்பெஷல் சகோதரி அவர்களே?
நாங்க புரட்டாசி விரதம் இல்லைன்னா, ஆனா
நாங்கள் விரதம் இருக்க மாட்டோம் ஆறுமுகம்.
நான்வெஜ் இல்ல.
ஆமாம். Which place of Trichy?
மூக்கு என்ன ஒரே செருப்பு வந்து கிடக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா?
என்ன பொறுத்து ஒரே இழிப்பா இருக்கு.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகள்ப்பா. அவங்க மூத்த மருமகள், நான் இளைய மருமகள்.
ஜோசா ஜோஸ். ஹாய் துர்கா, காலை வணக்கம். மாய மாயா வாங்க, வணக்கம். லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா.
வணக்கம் மாயா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? லைவுக்கு லைக் கொடுத்துருங்க மாயா.
ஆர்கே வந்தா? ஆ, வந்துச்சு வந்துச்சு.
வந்தாங்க வந்தாங்க.
இருக்காங்க தான், ஆர்கே இருக்காங்க.
இருக்காங்க. இருக்கீங்களா ராஜ்கிரண்? காணோம், கூப்பிடுங்க, வந்துருவாங்க.
ம், வந்துருச்சு.